வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, எழுத்தாளர் பி we are அவர்கள் எழுதிய வானமெல்லாம் ஆசை காற்றாடி கதையின் ஐந்தாவது பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பாரதி மௌனமாக நின்றாள். கல்யாணத்தின் பின்னணியில் இவ்வளவு பெரிய கதையா? நாராயணன் தொடர்ந்தான். உன்னை எனக்கு பிடிச்சிருந்தாலும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மனசு வரல. ஏன் தெரியுமா? வாழ்க்கையில நீ சுகப்பட மாட்டேன்னு தோணித்து. இதை நீயே நன்னா புரிஞ்சுக்கணும்னு தான் நான் அன்னைக்கே சொன்னேன். நாலு பேர் முன்னாடி எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொன்னது எதுக்கு தெரியுமா பாரதி? உன்னால உன் அம்மா அப்பா கூட இருக்கிறப்ப வெளிப்படையா உன் உண்மையான அபிப்பிராயத்தை வெளிய வெளியிட முடியாம தவிக்கிறேன்னு தெரிஞ்சது. அதனாலதான் உன் நெஞ்சோட வார்த்தைகளை ஏன் வாய் வழியா கொட்டுன. ஆனா நீ என்னோட சேர்ந்து பாடாம பேசாம இருந்த. இனிமே என்ன செய்ய முடியும்? பல்ல கடிச்சுண்டு இருக்க பாரு, வேற வழி எனக்கு தெரியல. பிஹெச்டி பத்தி நேத்து எங்க அப்பா கிட்ட பேசின மாதிரி என் அம்மா அப்பாவிடம் பேசாத. பிஹெச்டி பத்தி நேத்து என்கிட்ட பேசின மாதிரி ஏன் அம்மா அப்பா கிட்ட பேசாத. ரெண்டு பேருக்கும் பிடிக்காது. நேத்து ராத்திரி நான் கொஞ்சம் முரட்டுத்தனமா பேசினேன், அதுக்கு சாரி. பாரதியால் தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. அயர்ந்து போய் நின்றாள். இப்ப போய் சாயை கலந்துண்டு வா என்றான் நாராயணன். பாரதியால் அவள் புகுந்த வீ பாரதியால் அவள் புகுந்து விட்ட வீட்டை பற்றி புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆரம்பத்தில் இதமாக இருந்த அத்தை முகத்தில் அறைவது போல பேசுகிறாள். அவளை பற்றி பாட்டி ஆரம்ப கால குறைகளை விவரிக்கிறாள். அவளிடம் பாச பொங்க பழகுகிறாள். இதுவரையில் அவளும் நாராயணனும் ஒரு சாதாரண தம்பதியைப் போல பரிமாறிக்கொள்ளவில்லை. திருமணத்துக்கு பிறகு படுக்கை அறையில் கூட சந்திப்பு யாருக்கும் நிகழ முடியாத வினோதமான சந்திப்பாக வாய்த்தது. ஓர் இரவு சற்றே முரட்டுத்தனமாக நடந்து கொண்டால் மறுநாளே சுருதி மாறுகிறது. என் தாயாருக்கு விருப்பு வெறுப்புகள் காரணமின்றி எழும் என்கிறான். அவள் பிஹெச்டி படிக்க ஆசைப்படுவதில் அர்த்தமோ நியாயமோ கிடையாது என்கிறான். அதே சமயம் மறுநாள் மாலை துணிக்கடைக்கு சென்று அவளுக்கு பிடித்த புடவைகளும் மற்ற துணிமணிகளும் எடுத்து கொள்ளலாம் என்கிறான். அவள் இன்னும் மாமனார் ஈஸ்வரிடம் ஈஸ்வரன் ஒருவரிடம்தான் சரியாக பேசுவதில்லை. சதா இன்முகம் காட்டி புன்னகை போக்கும் அவரிடம் என்ன குணாதிசயங்கள் ஒளிந்து கொண்டிருக்கின்றனவோ?
இதுவரையில் அவள் மனத்தை ஈர்த்தது சகஸ்ரம் மட்டும்தான். எதிலும் ஒளிவு மறைவு இல்லை. மனதில் பட்டதை தயங்காமல் வெளியிடுகிறார். அவளுக்கு சமத்துவம் கொடுத்து மதிக்கிறார். அவருடைய மனைவி ராஜையை மேலோட்டமாக பார்த்தபோது நல்லவளாகப்பட்டாலும் அவள் லேசுப்பட்டவள் இல்லையோ என்ற சந்தேகம் வந்தது. தாத்தா பாட்டிக்கு அவள் சாப்பாடு பரிமாறாத விஷயம் அத்தைக்கு எப்படி தெரிய வந்தது? தொழுவத்தில் இருந்து அவள் நிச்சயமாக வெளியே வந்திருக்க மாட்டாள். ராஜியை தவிர வேறு யாருக்கும் தொழுவத்துக்கு செய்தியை கொண்டு போக பிரேமமே பிரேமயமே இல்லை. ராஜி பாம்பா பழுதையா? அன்று இரவு மாடி அறைக்கு சென்ற பாரதி இரட்டை கட்டிலை மிகவும் சிரமப்பட்டு இரண்டு அடி தூரத்துக்கு தள்ளினாள். மூலையில் நான்கைந்து பாய்கள் சுருட்டி வைக்கப்பட்டிருந்தன. இரண்டை எடுத்தாள், விரித்தாள். ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொண்டன. மெத்தை மீதிருந்த தன் தலையணையை பாயின் மீது போட்டுவிட்டு கீழே இறங்கி வந்தாள். கீழே நாராயணன் டெலிபோனில் பேசிக் கொண்டிருந்தான். Okay, I will be there with Madhavan Nair என்ற வார்த்தைகள் அவள் காதில் விழுந்தன. ஆருடா கோந்தே என்று தாத்தா கேட்டார். மினிஸ்டர் பாலகிருஷ்ண மேனன் ஒத்த பாலத்தில் இருக்காராம். நானும் மாதவன் நாயரும் உடனே புறப்படணும் பாட்டப்பா. கார்ல போறையோ? ஆமாம், ராத்திரி பன்னிரண்டு ஆனாலும் காத்துட்டு இருக்கேன்னு மினிஸ்டர் சொல்ல சொன்னாராம். இப்ப பின்ன ஆரிட்ட பேசினாய்? மினிஸ்டரோட பிஏட்ட. நீ ஒன்னும் எம்எல்ஏக்கு நிக்கண்டாம் கிட்டையா? மினிஸ்டர் எதுக்கு கூப்பிடுறாருன்னு தெரியலையே பாட்டப்பா. இந்த மேனோன் கொஞ்ச காலமா உன்னை வட்டம் போட்டிருங்கா போட்டுருக்கான். நீதானே போன பிராவசியம் சொன்னாய் அவன் எம்எல்ஏக்கு நிக்க சொல்றான்னு. நேக்கு இப்ப நேரம் மாறுது, நான் போயிட்டு வரேன் சொன்ன நாராயணன் மாடிப்படியை நோக்கி விரைந்தான். வழியில் நின்ற பாரதி ஒதுங்கி நிற்க, நீயும் கொஞ்சம் மச்சு மேலுக்கு வா என்றான். மச்சு மேல் என்றால் மாடி என்பதை புரிந்து கொண்ட பாரதி பின் தொடர்ந்தாள். இரண்டு பாய்கள் விரிக்கப்பட்டிருப்பதை அவன் கவனித்தாலும் அது பற்றி பேசாமல், பாரதி, நான் இப்போ ஒத்தப்பாலம் போறேன், காத்தால தான் திரும்பி வருவேன். என் அலமாரியிலிருந்து ஒரு வேஷ்டி, ஜிப்பா, டவல், கர்ச்சீப் எல்லாம் எடுத்து இந்த பெட்டியில வை. கீழே போய் பிரஷ், பேஸ்ட், அப்புறம் சோப் இதெல்லாமும் வை. நீ வர்றதுக்குள்ள நான் எடுக்க வேண்டிய பேப்பர்களை எல்லாம் எடுத்து வைக்கிறேன் என்றான். சரி. அவள் நகர்ந்தாள். தனியா இங்க தூங்க பயமா இருந்தா கீழே பாட்டி அம்மா கிட்ட படுத்துக்கோ. அர்த்த ராத்திரியில மர நாய் சத்தம் கேட்கும், பயமா இருக்கும். அவள் பதில் கூறாமல் மாடி படிக்க விரைந்தாள். எங்க ஓடுற? வேஷ்டி, ஜிப்பா, கர்ச்சீப். ஒன்பதே காலுக்கு அவன் புறப்பட்டான். ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு மாமனார் ஈஸ்வரன் வந்தார்.
அப்பா, கோந்தை எங்க கார்ல போறான்? தாத்தா விஷயத்தை சொன்னார். ஒரு காலத்துல நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தவன் இப்ப மினிஸ்டர். அவன் ஏன் புள்ளையை வான்னு கூப்பிடுறான், இவனும் ஓடுறான். பொண்ணே, நீ சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்ல அத்திம்பேர். சரி வா, ரெண்டு பேருமா சாப்பிடுவோம். நான் டேபிள்ல தான் சாப்பிடுவேன். பாரதி மௌனமாக சமையல் அறைக்கு சென்றாள். சாப்பிட உட்கார்ந்தார்கள். பின்கட்டில் இருந்து குரல் கேட்டது. பாரதி, ஓ மருமகள் என்னோட சாப்பிட்டுருக்கா. தங்கம், என்ன வேணும் உங்களுக்கு போட்டுட்டு அவட சா அவ சாப்பிட உட்கார்ந்தா போறாதோ? நான் தான் அவளை என் கூட உட்காந்து சாப்பிட சொன்னேன். நீங்களே இப்படி இடம் கொடுத்தா அவ துளுத்து போயிடுவா. நீ பேசாதைக்கு இரு தங்கம். ஏன் வாயை அடையுங்கோ. பாரதி, நீ உன் பாட்டுக்கு சாப்பிடுகிட்டையா? என்ன கொஞ்சமா சாதம் போட்டுருக்காய்? வத்த குழம்பு ஏ கிளாஸா இருக்கு. ஆறு வச்சா நீயா? தஞ்சாவூர் திருச்சிராப்பள்ளிக்காரா இந்த சாம்பார் வத்த குழம்பு வைக்கிறதுல மன்னன்மார். நான் புளி மாத்திரம் கரைச்சேன் அத்திம்பேர், மத்ததெல்லாம் பாட்டிதான். ஆறு வச்சா என்ன, நாக்குக்கு அமிர்தமா இருக்கு. அந்த பப்படா டப்பாவை தள்ளு. தள்ளினாள். இன்னைக்கு என்ன டிஃபன்? அத அத்தை தோசை வாத்து வைன்னா. ஆனா கமலம் சித்தி வீட்டில இருந்து கொழுக்கட்டை வந்தது. உனக்கு இங்கே போர் அடிக்கிறது இல்லையா? கொஞ்ச நாள் அப்படித்தான் இருக்கும், அப்புறம் சரியாயிடும். ராஜிட்ட மற்ற ஊர் பொண்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க சொல்லு. உன் அளவு இல்லைனாலும் படிச்ச பொண்கள் நிறைய பேர் இருக்கா. அத்திம்பேர், என்ன பொண்ணே? அத்தைக்கு சாதம் போட்டப்புறம் உங்களோட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாமா? சொல்லண்டதை இப்பவே சொல்லேன். அங்க என்ன பேச்சு? மாமனார் மாட்டு பொண்ணுக்கு நடுவே. தங்கம்மா தங்கம்மாவின் குரலுக்கு ஒலி பெருக்கி தேவைப்படவில்லை. உன் காதுல விழலையா? குசு குசுன்னு பேசினா எப்படி விழும்? நாங்க ஆயிரம் பேசிப்போம், நீ பேசாதக்கு இரு தங்கம். உங்களுக்கு ஏன் வாயை அடைக்கத்தான் தெரியும். இப்ப அந்த விந்தையை நம்ம மாட்டு பொண்ணுக்கும் டீச் பண்ணட்டுமா? நீங்க ஒன்னும் டீச் பண்ண வேண்டாம். சரி, அவளுக்கு இப்பவே தெரியும். ஈஸ்வரன் வாய்விட்டு சிரிக்க முதன் முறையாக அந்த வீட்டில் பாரதியும் சிரித்தாள். முன்னொரு காலத்தில் வீட்டின் ரேழியில் இடப்புறத்தில் பத்து அடி சதுரத்தில் நெல்லை கொட்டி வைக்க என்ற ஓர் அறை இருந்தது. அறுவடை முடிந்ததும் நெல் வரும். பல நாள்கள் வெயில் ஓலை பாய்களின் மீது பரப்பி வைத்து தெருவில் காய போடுவார்கள். நில சீர்திருத்தம் என்ற பெயரில் பல நில சுவாந்தார்கள் நெல்லை இழந்து நிற்க இந்த நெல் அறைக்கு வேலை இல்லாமல் போய்விட்டது. பல வீடுகளில் நெல் அறையை தனி அறையாக மாற்றி மேஜை நாற்காலி போட்டு கொண்டார்கள். இப்போது ஈஸ்வரனுடைய குடும்பத்துக்கு பெரிய பண்ணையில் இருந்து முன்போல் அறுவடை நெல் கிடைத்து வந்தாலும் அதை வீட்டுக்கு கொண்டு வரவில்லை.
அரசு கொள்முதல் செய்துவிட்டு எஞ்சியதை விற்றுவிட்டு நெல்லூர் பச்சை அரிசியை கடைகளில் வாங்கி கொண்டார்கள். இந்த பழைய நெல் அறையில் ஈஸ்வரன் பாரதியின் வருகைக்காக காத்திருந்தார். அவரிடம் அவள் என்ன பேச வேண்டும்? ஏதாவது பிரச்சனையா? யாரிடம்? நாராயணனிடமா அல்லது தங்கம்மாவிடமா? உள்ளே வரலாமா அத்திம்பேர்? வா பொண்ணே. பாரதி அறையினுள் பிரவேசித்தாள். உக்காரு. உட்கார்ந்தாள். என்ன விஷயம்? ஐ மீன் ப்ராப்ளம். உங்க பிள்ளை ஒரு விஷயம் பத்தி பேச வேண்டாம்னு தான் சொன்னார். அவர் வார்த்தையையும் மீறித்தான் இப்ப வந்திருக்கேன். ஏன்னா என்னால எதையும் என் மனசுக்குள்ள பூட்டி வச்சுக்க முடியாது. மனசுல பட்டதை படார்னு சொல்றது என் குணமா போயிட்டது. இதுவரையில் உன்னை பத்தி நான் அப்படி நினைக்கலையே பொண்ணே. காரணம், நாம ரெண்டு பேரும் இன்னும் தனியா பேசிக்காததால இருக்கலாம். அல்லது நான் மத்தவங்களோட பேசுறப்ப அங்க நீங்க இல்லாம இருந்ததால இருக்கலாம். அது எப்படியோ போகட்டும், நீ என்ன பேச ஆசைப்படுற? எல்லா மாமனார்களையும் போல நீங்களும் ஒரு மாமனாரா இருந்திருந்தா நிச்சயமா இங்க பேச வந்திருக்க மாட்டேன். நீங்க என் அப்பாவோட தங்கை புருஷன், என் அத்தையின் ஹஸ்பண்ட் அத்திம்பேர். அதான் தைரியமா பேச வந்திருக்கே அல்லவா? நான் என்னைக்குமே கோழை இல்லை அத்திம்பேர். சரி சொல்லு. என்னை பெண் பார்த்து சம்பந்தம் பேச நங்கவரம் வந்தப்ப கோழிக்கோடு கொச்சி எல்லாம் மூணு மணி நேர ரயில் பிரயாணத்தில் போயிடலாம்னு சொன்னீங்க. ஆமா சொன்னேன். நான் தொடர்ந்து படிக்க ஆசைப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம்தான் இதை சொன்னீங்க. இல்லைன்னு சொல்லல. என் மேற்படிப்புக்கு நீங்க அங்கீகாரம் கொடுத்து விட்டதா அப்ப எனக்கு பட்டது. அப்படியா? என்னோட அம்மா என்ன சொன்னா தெரியுமா? நீ சரின்னு சொல்லு பாரதி, நிச்சயமா உன் ஆசையும் நிறைவேறும். ஒரு கோரி ஒரு கோடீஸ்வரன் வீட்டு சௌகரியங்களும் கிடைக்கும். நாராயணனும் ராஜா மாதிரி இருக்கான். இப்படி என் அம்மா சொன்னா. அப்படியா? ஆமா, சத்தியமா இப்படித்தான் சொன்னா. அத்திம்பேர், என் மேற்படிப்புக்கு நீங்க ஆட்சேபிக்க மாட்டீங்கன்னு உங்க பேச்ச கேட்ட அம்மாவும் நம்பி இருக்கா. அதனாலதான் நீ. இல்ல அத்திம்பேர், இதனால மட்டும் இல்ல, என் அப்பாவோட நிலைமை என் நெஞ்சை போலத்தது. என் அண்ணாவோட அமெரிக்க படிப்புக்காக நீங்க ஒரு காசு வட்டி வாங்காம லட்சத்துக்கு மேல கடன் கொடுத்திருக்கீங்க. என் அண்ணா அதை டாலர் டாலரா அனுப்பி ஈடுகட்டுவான்னு அப்பா நம்பினார். நம்பிக்கையில மண் விழுந்தப்ப அவரால என் லட்சியத்தை தீர்த்து வைக்க முடியாம போச்சு. அவர் மனசை புண்படுத்த கூடாது. நீங்களும் என் மேற்படிப்புக்கு ஆதரவு காட்டுவீங்கன்னு தான் கல்யாணத்துக்கு சம்மதிச்ச. உன் மனசு அறிஞ்சுதான் நானாவும் அன்னைக்கு நீ வேண்டாம்னு சொன்னான். உன் அத்தைக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. நான் அவள் மண்டையில் அடிச்சு அடிச்சு சம்மதிக்க வச்சேன். ஏன் தெரியுமோ பொண்ணே, உன் அப்பா மௌலி ரொம்ப நல்லவன்.
அவன்கிட்ட பணம் இல்லைன்னு நேக்கு தெரியும். வேற இடத்துல உன்னை கொடுக்க போனா நங்கவரம் வீடு கூட இல்லாம போகும். ஆனா இது மாத்திரம் காரணம் அல்ல. என் தங்கம் நங்கவரம் அவள் படி ஏறி வந்தப்புறம்தான் மகனை காட்டிலும் மகாலட்சுமி அதிகமா பிரகாசிச்சாள். என் பிள்ளையோட வாழ்க்கையிலும் அப்படி ஒரு பிரகாசம் இன்னொரு நங்கவரத்து பெண் மூலமா வரும்னு எனக்கு தோணித்து. இது முட்டாள்தனமான நம்பிக்கையா உனக்கு தோணலாம். ஆனா என் நம்பிக்கை அசைக்க முடியாததா இருந்தது. சரி, நான் இப்ப என்ன செய்யணும்? நான் பிஹெச்டி படிக்க நீங்க ஆதரவு தரணும். படிச்சப்புறம் என்ன செய்வாய்? உங்க மருமகளாகவே திரும்பி வர்றேன். ஈஸ்வரன் சிரித்தார். என்ன அத்திம்பேர் சிரிக்கிறீங்க? டாக்டர் பாரதி நாராயணன்னு தம் நம்ம ஆத்து வாசல்ல வேணும்னா போர்டு போட்டுக்கலாம். மத்தபடி படிச்சதோட பிரயோஜனம் என்ன சொல்லு பொண்ணே? பதில் சொல்ல தெரியாமல் பாரதி விழித்தாள். நீ இங்கிலீஷ் டாக்டரேட் வாங்கியாச்சுன்னா உன்னால சும்மா இருக்க കഴിயாது. இந்த ஆத்த கவனிச்சுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராய் போகணும்னு தோணும். அந்த காலேஜ் இந்த பாலக்காட்டிலையும் இருக்கலாம், பெங்களூரிலும் இருக்கலாம், கல்கத்தாவிலும் இருக்கலாம். மீண்டும் பாரதி விழித்தாள். நீ ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர்னா நாலு பேருக்கு பிரயோஜனம் உண்டு. நீ ஆசைப்படுற டாக்டர் பட்டத்தால ஆருக்கு பிரயோஜனம் பொண்ணே? நோக்கு மாத்திரம்தான், இந்த குடும்பத்துக்கு இல்லை. என்னோட லட்சியம் லட்சியம் இருக்கிறதுல தோஷம் இல்லை. ஆனா அது மூலமா யாருக்காவது நல்லது வரணும். அப்படி வராதுன்னு தெரியறப்ப ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது அது பழைய லட்சியமா அதை மதிச்சு மறந்துடணும். இதுதான் உங்க முடிவா அத்திம்பேர்? நீ இந்த ஆத்துக்குள்ள இந்த குடும்பத்து பொண்ணா இருக்கணும். நீ வெளியே இருக்கிறதுன்னு தொடங்கினா அதுக்கு முடிவே இருக்காது. இந்த குடும்பத்து பொண்ணாவும் ஆக மாட்டாய். Thanks அத்திம்பேர். உங்க முடிவு என்னன்னு ஸ்பஷ்டமா தெரிஞ்சுட்டது. அவசரப்படாத பொண்ணே, என் முடிவை மாத்தி உன் ஆசைக்கு ஏத்தாப்புல முடிவு எடுக்கிற அதிகாரம் இன்னொருத்தருக்கும் உண்டு. உங்க பிள்ளை கரெக்ட். அவர் ஏற்கனவே தன் தீர்மானமான முடிவை சொல்லிட்டார். அப்ப அப்பீலே இல்லை. இருக்கு அத்திம்பேர். என்ன அப்பீல்? எந்த கோர்ட்ல? என்னோட லட்சியம்ங்கிற கோர்ட்ல. அதான் சுப்ரீம் கோர்ட். இப்ப என்னால ஒன்னே ஒண்ணுதான் நிச்சயமா சொல்ல முடியும் பொண்ணே. என்னது அத்திம்பேர்? நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் சேயாம இருக்க குருவாயூரப்பன் உனக்கு நல்ல புத்தி கொடுக்கணும். அன்று இரவு பாரதி பாயில் படுத்தாள். உடன் உறுத்துவரையும் உறுத்துவதையும் மறந்து சிந்தித்தாள். லட்சியத்தை குழி தோண்டி புதைப்பதா அல்லது புத்துயிர் கொடுப்பதா? புத்துயிர் கொடுத்தால் நேரக்கூடிய விளைவுகள் பயங்கரமாக படவில்லை என்றாலும் நெஞ்சின் ஓரத்தில் இடித்தது. ஆனால் எப்படி தன் லட்சியத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும்? திடீரென்று சகஸ்ரம் வீட்டில் அன்று காலை சந்தித்த தேவகி கண்முன் நின்றாள். மாமனார் ஈஸ்வரனோடு நடத்திய உரையாடல் ஒரு நொந்த யுத்தமாக பாரதிக்கு தோன்றினாலும் அவளுடைய வா அவருடைய வார்த்தைகள் மெல்ல மெல்ல சிந்திக்க வைத்தன. அவர் வெளிப்படையாக சொல்லவில்லை என்றாலும் அவளுடைய மேற்படிப்பு மாபெரும் விபரீதங்களுக்கு விதை விதைக்கும் என்பதை உணர்ந்தாள். இரண்டு ஆண்டுகள் நிச்சயமாக அவள் இந்த வீட்டில் இருக்க மாட்டாள். அதற்குள் அவளை பற்றிய விமர்சனங்கள் நடந்து முடிந்துவிடும். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு புகுந்த வீட்டிலேயே இடமே இல்லாமலும் போகலாம். பாரதி இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் அம்மா அப்பாவுக்கு நிச்சயமாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். என்னதான் நாராயணனும் ஈஸ்வரனும் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கௌரவமும் மானமும் அவளால் பாதிக்கப்படும் போது அடிபட்ட புலி போல மாறுவார்கள். ஆனால் என்ன செய்ய அவர்களால் இயலும்? விவாகரத்துக்கு மேல் எதையும் செய்ய முடியாது. அவளுக்கு இந்த திருமணத்தில் ஆரம்பத்தில் இருந்தே நாட்டமோ விருப்பமோ இல்லை. அம்மாவின் உந்துதலிலும் அப்பாவின் கெஞ்சலிலும் அவள் பலவீனப்பட்டு ஓர் அவசரமான முட்டாள்தனமான முடிவை எடுத்து விட்டாள். மேற்படிப்புக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடும் என்ற நம்பிக்கையையும் அம்மா கிளறிவிட்டாள். இப்போது மேற்படிப்புக்கு சம்மதம் இல்லை என்று நாராயணனும் ஈஸ்வரனும் திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். இரண்டு பேர்களையுமே அவளால் எதிர்த்து செயல்பட முடியும். மனைவிக்கு எல்லா சுக சௌகரியங்களையும் அளிக்க முன்வரும் கணவர் நாராயணன் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கண்டிப்பாக இருக்கிறான் என்றால் என்ன காரணம்? அவனுக்கு தாம்பத்தியம் மிகவும் அவசியம். அவளுக்கும் தேவைதான். ஆனால் அதற்கு அவசரம் இல்லை. ஆங்கில இலக்கியத்தில் டாக்டர் பட்டம் வாங்கிய பிறகு நாராயணன் விரும்பும் தாம்பத்தியத்தை கொடுக்கலாமே. ஆனால் அதுவரையில் அவன் காத்திருப்பானா? ஈஸ்வரனும் தங்கம்மாவும் காத்திருப்பார்களா? ஒன்றை மட்டும் அவள் ஒப்புக்கொண்டாள். குடும்பத்தின் விருப்பத்துக்கு மாறாக அல்லது எதிராக அவள் செயல்பட்டால் ஊர் சிரிக்கும். அவளை பார்த்து சிரித்தால் அவள் கவலைப்பட மாட்டாள். கொடிகட்டி பறக்கும் ஒரு கௌரவமான பணக்கார குடும்பத்தை கண்டு சிரிக்கும். மறுபடியும் நாராயணனுக்கு பெண் கொடுக்க அதே அந்தஸ்தில் உள்ள எவரும் முன்வர மாட்டார்கள். மொத்தத்தில் குடும்பமானம் பறக்க நாராயணனுக்கு துரோகம் செய்வது போல நடந்து கொள்ள அவளே காரணமாவாள். இப்படிப்பட்ட தண்டனையை பாரதி நாராயணனுக்கு தன்னையும் மீறி அளிக்க துணிகிறாள். இது அவசியம்தானா? டாக்டர் பட்டம் வாங்கும் எண்ணத்தையே கைவிட்டால்? நினைத்து பார்க்கவே பாரதிக்கு பிடிக்கவில்லை. இதே பாலக்காடு, இதே பள்ளிப்புறம், இதே வீடு, உப்பு சப்பில்லாத வாழ்க்கை. நாள்கள் நகராது. அவள் நகர்த்த வேண்டும். சகஸ்ரத்தின் சரித்திர புராணங்களை கேட்க வேண்டும். அத்தையின் சொல் அம்புகளுக்கு எதிர்கணை விட வேண்டும். பாட்டி பழைய கதைகளுக்கு இழுத்து போவாள். நாராயணன் என்கிற கணவன் வருவான் போவான். ஓர் இரவு இல்லாவிட்டால் ஓர் இரவு முதல் இரவாக அமையும். யார் கண்டார்கள்? அவள் தாய்மை கோலத்துக்கே ஆளாக வேண்டி வரும்.
இந்த கசப்பான வாழ்க்கை எங்கே? ஆங்கில இலக்கியம் எனும் மகா சமுத்திரத்தில் மூழ்கி திளைத்து முத்துக்கள் பலவற்றை எடுத்து ரசிப்பது எங்கே? சற்றே மறந்து போயிருந்த தேவகி மீண்டும் கண்முன் வந்தாள். அவள் டெலிபோன் செய்தால் உடனே அவள் வீட்டுக்கு செல்ல வேண்டும். ஒருவேளை அவளுடைய பிஹெச்டிக்கு தேவகியே வழி வகுக்கலாம், ஒரு கருவியாக அமையலாம். அவளுடைய கண் இதழ்கள் சோர்வுற்று மெல்ல மெல்ல இறுகிக் கொண்டன. ஆனால் அப்போதும் மன உறுதி கனவில் தலை நீட்டியது. கண் விழித்த போது காலை வெயில் ஜன்னல் மூலமாக அறையை ஒளிமயமாக்கியது. பாரதி எழுந்தாள். முந்தின நாள் தாமதமாக எழுந்தமைக்கு எல்லோரும் முகம் சுளித்தார்கள். இன்றும் சுளிக்கப் போகிறார்கள். அவள் கவலைப்பட மாட்டாள். மாடிப்படியில் இறங்கி முன் தாழ்வாரத்தை அடைந்தாள். தரைமேல் தரை மீது சப்பணமாக தாத்தா உட்கார்ந்திருந்தார். அவரை பாராமல் பாரதி செல்ல முயன்றாள். பொண்ணே நின்றாள். என்ன தாத்தா? தாத்தான்னா என்னமோ மாதிரி இருக்கு. பாட்டப்பான்னு தான் என்ன கூப்பிடுவார். இனிமே அப்படியே கூப்பிடுறேன். நோக்கு உடம்பு சுகமில்லையோ? அப்படி ஒன்றும் இல்லை. கிளாக்க பாரு, மணி ஒன்பதே கால். இத்தனை நேரம் கழிச்சு தூங்கி எழுந்திருக்கலாமா? நான் தூங்க போறப்போ ரொம்ப நேரம் ஆயிடுத்து. எப்ப போனாலும் ஆறு மணிக்குள்ள எழுந்திருக்கணும். உச்சி ஆர்த்த தூங்கி சரியாக்கிக்கலாம். சரி தா பாட்டப்பா. ஓ நல்லதுக்கு தான் சொல்றேன். இன்னைக்கு அடுக்களையில ஆறு போய் காப்பி போட்டா தெரியுமோ? என் புள்ள ஈச்சா. இனிமே இப்படி நடக்காம பாத்துக்கிறேன். சரி, போய் பல் தேய்ச்சு காப்பி குடி. பாட்டிமா கலந்து தருவள். சரி. ஏன்னு கேளேன் பொண்ணே. ஏன் பாட்டாப்பா? உன் அத்தை இப்ப அத்தை இல்லை, மாமியார் உன் பேர்ல சீறி விழுவாள். சரி பாட்டப்பா. இங்க வா. பாரதி அருகே சென்றாள். வந்த புதுசில் அவளும் கார்த்தால நேரத்தை எழுந்திருக்கல. ஏழு ஏழரைக்கு தான் எழுந்திருப்பள். சொல்லி சொல்லி அவ சரியாயிட்டாள். நீயும் சரியாயிடுவ. ஆ, இன்னொரு வர்த்தமானம். வர்த்தமானம் என்றால் என்ன என்று பாரதிக்கு புரியவில்லை. அர்த்தம் கேட்கலாம் என்று யோசித்தாள். ஆனால் தாத்தாவே தொடர்ந்தார். நேத்தைக்கு சகஸ்ரத்தோட ஆத்துல தேவகிங்கிற பொண்ணும் நீயும் பேசின்னு இருந்தேளாம். அவ ஃபோன் பண்ணா. என்ன சொன்ன பாட்டப்பா? பதினொன்னு மணிக்கு வர்றாளாம். உன்னை ரெடியா இருக்க சொன்னாள். இப்ப போய் பல் தேய்ச்சு குளிச்சுடுறேன் பாட்டப்பா. முந்தின நாள் குளிக்காமல் சமையல் அறையினுள் பிரவேசிக்க முயன்ற போது தங்கம்மா சீற்றத்துடன் அவளை தடுத்து நிறுத்தினாள். இன்று அவளை தடுத்து நிறுத்த முடியாது. சமையலறை வெறிச்சோடியது. அவள்தான் சமையல் வேலையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முந்தின தினம் தங்கம்மா கட்டளையிட்டிருந்தாள். இன்று பாட்டியையும் காணோம். காஃபியை கலந்து குடித்துவிட்டு தாழ்வாரத்துக்கு வந்தபோது வேலைக்காரி தாட்சாயணி அவளை அழைத்தாள். அம்மா நின்ன விളിക്കുന്നோ என்றாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு புரியல.
മനസ്സിലായില്ല അല്ലേ? നാരായണൻ சாமிண்ட அம்மா தொழுத்து பெரையில இண்டு விളിക്കുന്നു. இப்போது புரிந்தது. தாத்தா போக வேண்டாம் என்று அவளை எச்சரித்திருந்தார். ஆனால் இப்போது அத்தையே வர சொல்லி இருக்கிறாள். என்ன செய்வாள்? தலையை சீவி விடுவாளா? அதையும் பார்ப்போமே. தொழுவத்தில் ஒரு பத்திரிகையும் கையுமாக தங்கம்மா உட்கார்ந்திருந்தாள். அத்தை, எதுக்கு கூப்பிட்டீங்க என்றாள் பாரதி. தங்கம்மா அவளை கண்டதும் எழுந்து நின்றாள். வாங்கோ வாங்கோ பாரதி, சுகமா சௌக்கியமா இருக்கீங்களா? இந்த வீட்டுல நானும் உங் இப்போ உங்களை அழைக்க வந்தாளே தாட்சாயணி, அவளும் சமம். நீங்க எசமானி அம்மா, அதான் எழுந்து நின்னேன். பாரதி எட்டடி புலிக்கு பதினாறு அடியாக மாறினாள். பரவாயில்ல, நீ உட்காரலாம். தாட்சாயணியும் நீயும் சமம்னு உன் வாயிலிருந்து வந்ததை கேட்கவே திருப்தியா இருந்தது. இனிமே எசமானிகளை கூப்பிட்டு வரவழைக்கிற வழக்கத்தை வச்சுக்காத சொல்லிவிட்டு பாரதி நகர்ந்தாள். நில்லடி நின்றாள். பிறகு, என்னத்த விரட்டுற? ரெண்டாம் நாளா நேரம் தெரியாம தூங்கிட்ட, தப்புதான். மெல்ல மெல்ல திருத்திக்கிறேன். நீ வந்த புதுசுல எத்தனை மணிக்கு தூங்கி எழுந்தேன்னு எனக்கு தெரியும். இப்ப என்ன வேணும்? யார் பொங்கி போடுறது? எனக்கு சாதம் மாத்திரம்தான் பொங்கி போட தெரியும். இன்னைக்கு எல்லாரும் மோர் சாதம் சாப்பிடட்டும். தங்கம்மா அயர்ந்து போனாள். பிறகு பிறகு மெல்ல சமாளித்து கொண்டு, அன்னைக்கே முட்டிண்ட என் அண்ணா பொண்ணுங்கிற காரணத்துக்காக சம்பந்தம் பேச வேண்டாம்னு யார் கேட்டா? இப்ப அனுபவிக்கிறேன் என்றாள். யார் யாருக்கெல்லாமோ லலித் கலா அகாடமியில நடிப்புக்கு பட்டமும் பரிசும் கொடுக்கறாங்க. உங்க நடிப்புக்கு எப்படி பிரைஸ் வராம போச்சு? அப்பப்பா, என்ன நடிப்பு என்ன நடிப்பு! என்னடி உளர்ற? நங்கவரம் வந்தப்போ எப்படியெல்லாம் குழஞ்சிங்க. இங்க வந்த அன்னைக்கு இதோபதேசம் செஞ்சீங்க, கோயிலின் புராணத்தை பிரவாணம் பண்ணீங்க, பிரவசனம் பண்ணீங்க. இதெல்லாம் நடிப்பு இல்லைன்னா எதை நடிப்பு? இப்ப சீறி விழறீங்களே, இததான் நடிப்பா? அன்னைக்கு நல்லவளா நடிப்பு, இன்னைக்கு வில்லியா நடிப்பா? உன் உடம்பு பூரா திமிர். திமிரோட திமிர் மோதுறதை உங்களால ஜீரணிக்க முடியல இல்ல? இன்னைக்கு என் அண்ணாவுக்கு லெட்டர் போடுறேன். கவரா கார்டா இல்லண்டா என்னை உடனடியா அழைச்சிட்டு போக எழுத போறதுன்னா அது அனாவசிய செலவு. ஒரு வார்த்தை சொன்னா நானே போயிடுறேன். இப்ப என் முன்னால நிக்காத, போ. போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒன்னு சொல்லிடுறேன். இந்த மாமியார் பூச்சாண்டி எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. வேற வழி தெரியாத சாதுவான பெண்கள் கிட்டதான் மாமியார் விளையாட்டெல்லாம் நடக்கும். நான் வேற வழி தெரியாத பெண் இல்ல, சாதுவும் இல்ல. யார் வம்புக்கும் போக மாட்டேன். ஆனா வம்புக்கு இழுத்தா பதிலடி கொடுப்பேன். இதை நன்னா ஞாபகம் வச்சுக்கங்க என்றாள் பாரதி. பிறகு தொடர்ந்து, இனிமே நீங்க எனக்கு அத்தை இல்ல. என் கழுத்துல தாலி ஏறினப்பவே அந்த பந்த சொந்தம் அறுபட்டு இருக்கணும். கொஞ்சம் லேட்டா அதை அறுத்து எறியறேன் என்றாள்.
திக் பிரம்மை பிடித்தவளைப் போல தங்கம்மா உட்கார்ந்திருக்க பாரதி அலட்சியமாக வெளியேறினாள். டில்லியில் எத்தனையோ மாமியார்களின் கொடுமைகளுக்கு ஆளான பெண்களை அவள் பார்த்திருக்கிறாள். சில மாமியார்கள் மருமகள்களை எரித்து சாம்பலாக்கியதற்காக சிறை சென்றுள்ளதையும் அறிந்திருக்கிறாள். அதே சமயம் ஒரு சில மருமகள்கள் மாமியாரை ஓட ஓட விரட்டி அடித்திருப்பதையும் கேள்விப்பட்டிருக்கிறாள். ஒரு செய்தித்தாளில் மருமகள் மாமியாரின் கழுத்தை நெரித்து கொல்ல முயன்ற செய்தியையும் படித்திருக்கிறாள். இங்கே வரதட்சணை பிரச்சனை இல்லை, ஏழை பெண் என்கிற காரணம் இல்லை, அழகோ படிப்போ இல்லாத பெண் என்ற எரிச்சலும் இல்லை. ஆனால் மாமியார் எதையோ மனதில் வைத்துக்கொண்டு அவளை வதைக்க பார்க்கிறாள்.